ரைட், நாங்க இப்ப என்னது பார்க்க போறோம்டா, இந்த பொயில்ற விதி, சார்ல்ஸ் விதி, அவகாதரோ விதி, டால்டன்ற பகுதி அமுக்க விதி எல்லாம் பார்த்தோம் தானே. அதை நாங்க ஒரு கிராபிக்ஸா பார்க்க போறோம். அதாவது ரியல் டைம் பிராக்டிக்கலா பார்க்க போறோம். ஓகே, ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. ஸ்கிரீனை ஷேர் பண்ணி கொள்றேன். இங்க ரைட், இங்க ஸ்கிரீனை ஷேர் பண்றேன், அதுக்கு பின்னால பாருங்க. ரைட், இதான் எங்களுக்கு இந்த விதிகளை பாக்குறதுக்கான சிமுலேட்டர். சரி, இதுல நான் முதலாவது என்னது பார்க்க போறோம்னா பொயில்ற விதி பார்க்க போறோம். பொயில்ற விதி என்னது? மாறா வெப்பநிலையில குறித்த திணியுடைய வாயு. அப்ப நான் குறித்த திணியுடைய வாயுன்னா ஒரு குறிப்பிட்ட வாயு எடுக்கிறேன். பாருங்க, இவ்வளவு வாயு இருக்கட்டும். இந்த வாயுவால ஏற்படுத்துற அமுக்கம் 2.7 ATM 300 பாய்சி வெப்பநிலையில வெப்பநிலையை வச்சிருக்கேன். வெப்பநிலையில 300 பாய்சியில இருக்கு. பொயில்ற விதி என்னது? குறித்த திணிவுடைய வாயுவுக்கு வெப்பநிலை மாறாம இருக்கக்குள்ள, அதாவது இந்த வாயுவோட மூலளவு மாற இல்லை, வெப்பநிலை மாறாம இருக்கக்குள்ள அமுக்கமானது கனவளவிற்கு நேர்மாறு வீத சமம். அதாவது கனவளவை கூட்டினீங்கன்னா அமுக்கம் குறையும். கனவளவை கூட்டுனீங்கன்னா அமுக்கம் என்ன செய்யணும்? குறையணும். இப்ப பார்ப்போம், நான் கனவளவை கூட்டுறேன். இங்க பாருங்க, அமுக்கம் 2.3 போகுது. இன்னும் கூட்டுறேன், 2 போகுது. அப்ப நான் கனவளவை கூட்ட கூட்ட அமுக்கம் என்ன செய்யும்? குறையும். அதாவது நேர்மாறு வீத சமம். கனவளவை குறைக்கிறேன் பாருங்க, அமுக்கம் கூடிக்கொண்டே போகும். கனவளவை குறைக்கிறேன், அமுக்கம் கூடுது. கனவளவை கூட்டுனா அமுக்கம் என்ன செய்யும்டா? குறையும். கனவளவை கூட்டுனா அமுக்கம் குறையும். இப்ப பார்ப்போம், நான் அமுக்கத்தை ரைட் ஓகே. அப்ப இதான் எங்களுக்கு பொயில்ற விதி. இதான் எங்களுக்கு பொயில்ற விதி. நாங்க அமுக்கத்தை கூட்டுறோம்டா, கனவளவை குறைக்கணும். இல்லாட்டி கனவளவை கூட்டுறோம்டா அமுக்கத்தை, கனவளவை கூட்டுனா அமுக்கத்தை குறைக்கிறோம். இப்போ கனவளவை குறைக்கிறேன், கனவளவை குறைச்ச அமுக்கம் கூடுது. கனவளவை கூட்டுற, கனவளவை கூட்டக்குள்ள அமுக்கம் குறையுது. இதான் எங்களுக்கு பொயில்ற விதி. சரி, அடுத்தது சார்ல்ஸ் விதிக்கு போகிறேன். சார்ல்ஸ் விதிக்கு போகிறேன். சார்ல்ஸ் விதி என்ன சொல்லுது? கனவளவு நேர்வீத சமன் அமுக்கத்துக்கு. சார்ல்ஸ் விதி சொல்லுது கனவளவு நேர்வீத சமன் வெப்பநிலைக்கு. என்ன? கனவளவு நேர்வீத சமன் வெப்பநிலைக்கு யாரெல்லாம் மாறாம இருக்கணும்? வாயுவோட திணிவு மாறக்கூடாது, அதாவது அதுல மூலளவு மாறக்கூடாது, அதே மாதிரி அமுக்கம் மாறக்கூடாது. அப்ப நான் அமுக்கத்தை மாறாம வச்சுக்கணும்.
வெப்பநிலையை கூட்டுனா கனவளவு கூடுமா குறையுமான்னு பார்ப்போம். அமுக்கத்தை மாறாம வச்சுக்கொண்டு வெப்பநிலையை கூட்டுனா கனவளவு கூடுமா குறையுமான்னு பார்ப்போம். சரி, இப்ப பார்ப்போம். குறிப்பிட்ட அளவு வாயு அடிக்கிறேன். கிட்டத்தட்ட எவ்வளவு வந்திருக்குது? 3.7 ATM வந்திருக்குது. இதுக்குள்ள இருக்கிற அமுக்கம் வந்து 3.7 ATM 300 kelvin வெப்பநிலையில இருக்குது. 300 கெல்வின் வெப்பநிலையில இருக்குது. சரி, இப்ப பார்ப்போம். இப்ப நான் என்ன செய்யறேன்டா, எனக்கு கனவளவு நேர்வீத சமன் வெப்பநிலை. அப்ப நான் அமுக்கத்தை மாறாம வைக்கிறேன். அமுக்கத்தை மாறாம வைக்கிறேன். அமுக்கத்தை மாறாம வச்சுக்கோங்க. கனவளவை கூட்டு, கனவளவை கூட்டுறேன். பாருங்க, வெப்பநிலை கூடுது. இன்னமும் கனவளவை கூட்டு, வெப்பநிலை கூடுது. இன்னமும் கனவளவை கூட்டுறேன், வெப்பநிலை கூடுது. கனவளவை குறைக்கிறேன், வெப்பநிலை குறையுது. கனவளவை குறைக்கிறேன், வெப்பநிலை குறையுது. இன்னமும் கனவளவை குறைஞ்சா வெப்பநிலை குறையுது. இதான் எங்களுக்கு என்னன்னா சார்ல்ஸ் விதி. கனவளவானது வெப்பநிலைக்கு நேர்வீத சமன். கனவளவானது வெப்பநிலைக்கு நேர்வீத சமன். அப்ப இப்ப பார்ப்போம், நான் வெப்பநிலையை கூட்டக்குள்ள கனவளவுக்கு என்ன நடக்கும் பாருங்க. வெப்பநிலையை கூட்டி பிடிப்போம். கனவளவு என்ன செஞ்சுட்டு இருக்குது? கூடிக்கொண்டே இருக்குது. வெப்பநிலையை கூட்டினா கனவளவு கூடும். கிட்டத்தட்ட 500 கெல்வின் கிட்ட போகக்குள்ள, 450 கெல்வின் கிட்ட போகக்குள்ள மேக்சிமம் கனவளவு வந்துட்டு. இப்ப நான் வெப்பநிலையை குறைக்கிறேன், கூல் பண்றேன். கூல் பண்ணா வெப்பநிலையை கூல் பண்ணா கனவளவு குறைஞ்சு கொண்டு வரணும். ரைட், இங்க ரைட், வெப்பநிலையை குறைக்கிற கனவளவு குறையுது. அப்ப எனக்கு கனவளவானது என்னதுக்கு நேர்வீத சமன்? கனவளவானது வெப்பநிலைக்கு நேர்வீத சமன். இதான் எங்களுக்கு யாருண்டா சார்ல்ஸ் விதி. இதான் எங்களுக்கு சார்ல்ஸ் விதி. ரைட், கடைசியா அவகாதரோ விதி. அவகாதரோ விதி என்ன சொல்லுது? குறித்த வெப்ப அமுக்க நிபந்தனையில் சமகனவளவு வாயுக்கள் சம எண்ணிக்கையான மூல்களை கொண்டிருக்கும். குறித்த வெப்ப அமுக்க நிபந்தனையில் சமகனவளவு வாயுக்கள் சம எண்ணிக்கையான மூல்களை கொண்டிருக்கும். ரைட், அப்ப நான் இதுல என்ன செய்யறேன்னா, குறித்த வெப்ப அமுக்க நிபந்தனையில வெப்பநிலையை மாறாம வைக்கணும், வெப்பநிலையை மாறாம வைக்கணும். அதே மாதிரி அமுக்கத்தையும் மாறாம வைக்கணுமே, அமுக்கத்தையும் மாறாம வைக்கணும். அப்படி இல்லை, வெப்பநிலை அமுக்கம் மாறாம வைக்கிறது. நான் மூலளவை கூட்டக்குள்ள அப்படி ஒரு ஆப்ஷன் ஒன்று இதுல இல்லை. அவகாதரோ விதியை செக் பண்ணக்குள்ள சமகனவளவு வாயுக்கள் சம எண்ணிக்கையான மூல்களை கொண்டிருக்கும். கனவளவு கூடுதாண்டு ஆகும் இல்லைங்க, வெப்பநிலை தான் மாறிக்கொண்டிருக்குது. ஸோ அதை செக் பண்ணே இல்லை. அடுத்தது டால்டன்ற பகுதி அமுக்க விதியை பார்ப்போம். டால்டன்ற பகுதி அமுக்க விதியை பார்ப்போம். டால்டன்ற பகுதி அமுக்க விதி என்ன சொல்லுது? இது இவ்வளவு வாயுக்கள் அமுக்கம் 2.1 ATM தான். வெப்பநிலையை 300 கெல்வினை கொண்டு வருவோம். வெப்பநிலையை கொஞ்சம் கூட்டுவோம். 300 கெல்வினை கொண்டு வருவோம். வாயுக்களை கொஞ்சம் திறந்து விடுறோம், வெளியே போட்டும். வாயுக்களை திறந்து விடுறோம், வெளியே போட்டும், வெளியே போ, வெளியே போ. சரி, வெளியே போட்டும். இல்லாட்டி ரீசெட் பண்ணிக்கலாம். ரைட், எந்த வாயுவுமே இல்லை. குறிப்பிட்ட அளவு வாயுகள் அடிக்கிற இந்த டைம்ல அமுக்கத்தை பாருங்க, 5.8 ATM இவ்வளவு வாயு அலை. இப்ப வேறொரு வாயு அடிக்கிற எதுவுமே மாற இல்லை, எதுவுமே மாற இல்லை, கனவளவு மாத்த இல்லை, வெப்பநிலையை மாத்தாம நான் என்ன செய்யறேன்னா வாயுக்களை இன்னமும் அடிக்கிறேன். எக்ஸ்ட்ரா வாயுக்களை அடிக்கக்குள்ள 10.2 ATM மாறுது. 10.2 ATM மாறுது. அப்படி என்றா என்ன அர்த்தம்ன்றா, வாயுக்கள் அளவை கூட்ட கூட்ட, அதாவது நீளத்தால ஒரு அமுகம் வந்திருக்கும், அதே மாதிரி சிவப்பால ஒரு அமுகம் வந்திருக்கும். இங்க பி டோட்டல் என்ன, இங்க பி டோட்டல் என்றது யாரால வந்திருக்கணும்டா, பி ப்ளூ ஆலை, பி ப்ளூ ஆலையும் சக பி ரெட் ஆலையும் வந்திருக்கணும். பி ப்ளூ ஆலையும் சக பி ரெட் ஆலையும் வந்திருக்கணும். இதான் எங்களுக்கு வாயு விதிகளை நாங்க பிராக்டிக்கல் ரீதியா இதுல செய்து பார்த்திருக்கோம். வாயு விதிகளை பிராக்டிக்கல் ரீதியா.